தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலை. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்க யா ரசூலல்லாஹ் யா சையதி. கொஞ்சம் மாணவர்கள் அவங்கவுங்க இடத்துல உட்காந்துட்டிங்கன்னா இதுதான் கடைசி, இதோட முடிச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். இந்த நிகழ்ச்சியை மதரசா மாணவர்களுக்கு நடத்துறது எதுக்கு என்று நம்ம பார்த்தோம்னா, கடந்த வருஷம் 2024இல் பிபிசி நியூஸ் சேனலில் ஒரு செய்தி வந்துச்சு. மாணவர்கள் கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். ஒரு மாணவன் 9ஆம் வகுப்பு படிக்கிறான். அவன் கிளாஸில் இருக்கும் பொழுது கிளாஸ் டீச்சர் ஒரு வேலையாக வெளியில் போகிறார். இது நடந்தது ஆக்ராவில். அப்போ கூட இருக்கிற மாணவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு சண்டை போடுற மாதிரி விளையாடும் பொழுது அந்த மாணவரை ஓங்கி அடிக்கிறாங்க, முஸ்லீம் மாணவரை. நீங்கள் ஏன் இந்த விஷயத்தை கவனிக்க சொல்கிறேன்னா, நீங்களும் உங்களுடைய மாற்று மத நண்பர்களோடு எப்பொழுதுமே பயணிக்கிறீங்க. இதை அவங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டத்தில் நாம் இருக்கிறதுனால கவனமாக கவனிக்கணும். அவரை கன்னத்திலே அரைஞ்சிடுறாங்க அந்த மாணவனை. அந்த மாணவன் வேகமாக வீட்டுக்கு வந்து, இனிமேல் நான் ஸ்கூலுக்கே போக மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மா அமைதியாக கூப்பிட்டு, ஏன் ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்கிறேன்னு கேட்குறாங்க. எல்லா பசங்களும் என்னை சேர்ந்துக்கிட்டு, நீ பாகிஸ்தானி, நீ ஒரு பயங்கரவாதி, நீ ஒரு முஸ்லீம், நாலா கீடா, நீ ஒரு சாக்கடையில் உள்ள புழு என்று சிறுவர்கள் எல்லோரும் சேர்ந்து அவனை பாகிஸ்தானி என்று சொன்னதனால் அதோடு அவன் ஸ்கூலுக்கே போகல. இந்த சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட 8 ஆண்டுகளாக அந்த பையனை தன்னுடைய தாய் வீட்டிலே உட்கார வச்சு NIOS மூலமாக அந்த ஸ்கூல் படிப்பை நிப்பாட்டிட்டு வீட்டிலே உட்கார்ந்து சொல்லி கொடுக்குறாங்க. அப்படி ஒரு நிலைமை உங்களுக்கு வருமானால், உங்களை பார்த்து எவனாவது பாகிஸ்தானி என்று சொன்னால் தைரியமாக சொல்லுங்கள், நான் இந்துஸ்தானி என்று நீங்கள் சொல்லணும். அதுக்கு தான் இந்த நிகழ்ச்சி. ஏன்னா இன்னைக்கு நான் உங்க முன்னாடி ஒரு லிஸ்ட் வச்சிருக்கேன். நிறைய உலமாக்களை நீங்க பாக்குறீங்க. இது எல்லார் பேரையும் நான் சொன்னேன்னா நேரம் பத்தாது. இவர்கள் எல்லாருமே போராட்டத்தை முன்வைக்கும் பொழுது ஒரு நாள் கூட பங்களாதேஷையோ பாகிஸ்தானையோ இந்த உலமாக்கள் சொல்லல, இந்துஸ்தானி அமைப்பு என்றுதான் பேர் வச்சாங்க. ஒரு இடத்தில் கூட பாகிஸ்தான் அல்லது முஸ்லீம்கள் என்ற அமைப்பு வைக்கல, நாமெல்லாம் இந்துஸ்தானி என்று தான் பேசினாங்க.
உங்க எல்லாருக்கும் தெரியும், முஸ்லீம் லீக்ல பனாத்தோலா சாஹிப் என்று ஒரு மிகப்பெரிய ஆளுமை இருந்தார். அவர் ஒரு தடவை அத்வானி அவர்கள் சட்டசபையில் இருக்கும்போது பேசினார், ஹம் நஹி தோ ஹிந்துஸ்தான் நஹி என்று பேசினார். உடனே அத்வானி எந்திரித்து மறுத்து பேசினார், ஹம் என்றால் நாங்கள், நாங்கள் இல்லை என்றால் இந்தியா இல்லை என்றால் ஏன் இந்துக்கள் இல்லையா, முஸ்லீம்கள் மட்டும்தான் இருக்கிறார்களா என்று கேள்வி கேட்டார். அதற்கு பனாத்தோலா சாஹிப் திரும்பி பதில் சொன்னார், ஹே சே ஹிந்து ஹோத்தா ஹே, மீம் சே முசல்மான் ஹோத்தா ஹே. ஹேவிலே ஹிந்து இருக்கிறான், மீம்லே முசல்மான் இருக்கிறான், இரண்டு பேரும் சேர்ந்தாதான் இந்தியா இருக்கும் என்று சொன்னார்கள். ஆக ஆதி காலத்திலிருந்து உலமாக்களுடைய பங்களிப்பு, உலமாக்களுடைய தீவிரமான விஷயத்தின் காரணமாகத்தான் இன்னைக்கு இந்தியாவில் சுதந்திரத்தினுடைய வேட்கையை உருவாக்குனது அவங்க தான். அதில் ஒரு சில செய்திகள், ஏன்னா நேரம் அதிகமாயிடுச்சு, அதிகமாக சொல்ல முடியாது. 1857 அந்த காலகட்டத்தில் உலமாக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு ஃபத்வா வெளியிட்டாங்க. ஃபத்வானா நம்ம எல்லாருக்கும் தெரியும், நீங்களும் பார்க்குறீங்க. இந்த உலமாக்கள் எல்லாம் காலையில் மக்தம் நடத்துவாங்க, சாயந்தரம் நடத்துவாங்க. சின்ன பசங்களுக்கு தெரியும், ஃபாத்தியா ஓத வருவாங்க, மஸ்ஜிதில் தொழு வைப்பாங்க, வேற என்ன செய்வாங்க என்று யோசித்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த 1857 ஜிஹாத் செய்ய வேண்டும் இந்தியாவில், இது தாருல் ஹர்பு, இது போர் செய்யும் பூமி என்று மக்களுக்கு மத்தியில் கொண்டு போய் சேர்த்தவர்கள் நீங்கள் இப்போ டிஸ்பிளே பார்க்குற எல்லா உலமாக்கள். அதில் முக்கியமாக அதில் ஷா வலியுல்லா மஹதஸ் தேலவி அவர்கள்ட்ட உருவான மாணவர்களை தான் எல்லா பகுதிக்கும் அனுப்பி வச்சாங்க, நாலா பகுதிகளுக்கு. அதே போல அதில் நீங்கள் பார்க்கக்கூடிய முக்கியமான அடுத்து அவர்களுடைய தலைமுறையில் வந்த அப்துல் அசீஸ் முஹதை தேலவி, அதே போல அதுல ரொம்ப முக்கியமானவர்கள் காலி சனாவுல்லா அவர்கள் வைத்திருந்த மதரசாவில் பல்வேறு மாணவர்கள்ட்ட நோட்டீஸை கொடுக்கறதும் ஃபத்வாக்கள் அனுப்புறதுமாவே அவங்க வேலை இருந்துச்சு. இப்படி தொடர்ந்து உலமாக்கள் இந்த இடத்திலே பணி செய்தார்கள். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் இருக்கிறாங்க. இதுல ஒரு பெரிய முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? வீர சாவர்கர் ஒரு இந்தியாவின் சுதந்திரத்தை பற்றி ஒரு புக் எழுதியிருக்கார். அதில் அவர் சொல்றாரு, ஹைதராபாத், பூனே, பாட்னா போன்ற பகுதிகளில் உலமாக்கள் கொடுத்த ஃபத்வா தான் 1857 தீவிரமா இஸ்லாமிய வேட்கை வந்ததுன்னு யார் சொல்றாரு? கோட்சேவுடைய நண்பர் சாவர்கர் அவர் புக்கில் எழுதியிருக்கிறார். இப்போ அந்த விதத்தில் இந்த உலமாக்கள் செய்த பணிகள் ரொம்ப முக்கியமானது. ஒரு முக்கியமான செய்தி நம்ம பொதுமக்களும் தெரிஞ்சுக்கணும், மாணவர்களும் தெரிஞ்சுக்கணும். பிரிட்டிஷனுடைய வரலாற்று புத்தகத்தில் ஒரு செய்தி எழுதியிருக்கிறாங்க. 1800ல இந்த ஃபத்வா வந்த பின்னால உலமாக்கள் ஜும்மா பயான் பேசுறாங்க, எங்க பார்த்தாலும் கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதுல இன்னொரு செய்தி என்ன தெரியுமா? மிக முக்கியமா தெரிஞ்சுக்கணும். அன்றைக்கு இருந்த ஹான்காக்கள், தசவுஃபுனுடைய மையங்கள், ஃபக்கீர்கள் உட்பட இந்த ஃபத்வா எடுத்துட்டு போனாங்க.
கான்காக்கள் கூட அன்னைக்கு என்னவா இருந்துச்சு? சுதந்திர வேட்கை தசவுஃபோடு ஆன்மீகத்தோடு கொடுத்துருக்காங்க. ஃபக்கீர்மார்கள் வீடுக்கு போய் யாசகம் கேட்பதல்ல, அவர்கள் பைத்தை பாடி அத்தோடு சுதந்திரத்தையும் சேர்த்து சொன்னாங்க. அதற்கு காரணம் உலமாக்களுடைய ஃபத்வா. ரொம்ப தீவிரமான உடனே ஜெயிலில் பிடிச்சி போட்டா ஜெயிலில் இருக்கிறவங்கள போய் மைண்டு மாத்துறாங்க. சரி, ஜெயிலில் வேணாம், இராணுவ முகாமில் போட்டா நைட் எந்திரிச்சு தாஜ் தொழுதுட்டு இராணுவ முகாமில் உள்ள இந்தியர்கள் மனசை மாத்துறாங்க. ரொம்ப குழம்பி போன ஆங்கிலேயர்கள் ஒரு குழுவை வர வச்சாங்க பிரிட்டிஷ்லேருந்து. யாரை கூட்டிட்டு வந்தாங்கன்னா, பிரிட்டிஷினுடைய நல்ல அரசியல் ஆளுநர்கள் மத போதகர்களை கூட்டிட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ஒரு 6 மாதம் டைம் கொடுத்து இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு பண்ணுங்கன்னாங்க. ஒரு 3 தீர்வை கொடுத்தாங்க. மாணவர்கள் கவனத்தில் வைக்கணும். இந்த 3 தீர்வை இன்ஷா அல்லாஹ் பின்னாடி கேள்வியாக கேட்கப்படும். கவனிக்கிறீங்களா? கவனிக்கிறீங்களான்னு என்ன தீர்வு சொன்னாங்க? மத குழு, ஆய்வு குழு, பிரிட்டிஷ் குழு. 1, குர்ஆன் மஜீதை ஒழிச்சிருங்க சொன்ன தீர்வு. ரெண்டாவது சொன்னாங்க, ஒரு உலமாக்களையும் விடாதீங்க, எல்லாரையும் காலி பண்ணிருங்க. மூணாவது, இவர்கள் ஊட்டுகின்ற ஜிஹாதி ஆர்வத்தை மக்கள் மனசுல இருந்து தூக்கணும். கான்காக்கள், தசவுஃபுகள், மதரசாக்களை பூரா ஒழிச்சிருங்க. இது 3 இருந்தா மட்டும்தான் இந்த ஃபத்வாவுக்கு முடிவு கட்ட முடியும். இல்லைன்னு சொன்னா தொடர்ந்துட்டே இருக்கும் என்று ஆய்வுல கொடுக்குறாங்க. ஆனா உலமாக்கள் பின்வாங்கல, ஆலிம்கள் பின்வாங்கல, உடை மாற்றம் செய்தார்கள், தஹஜ்ஜுத்துக்கு போனாங்க, எங்கெல்லாம் முடியுமோ. ஒரு சின்ன தகவல் என்னன்னா, இந்த ஃபக்கீர்மார்கள் அடிக்கிறான் பாருங்க தஃப் அடிச்சு, அவங்கள மாதிரி உருவத்துல ஆலிம்கள் போனதாகவும் ஒரு தகவல் இருக்குது. ஒவ்வொரு வீட்டுக்கா போய் யாசகம் கேட்பதுல நான் ஆலிம் வந்திருக்கேன், இந்த ஃபத்வா ஃபாலோ பண்ணுங்க. இன்னைக்கு சிலர்லாம் உலமாக்களை ஏளனமா பேசுற காலங்களை பார்க்குறோம். அன்னைக்கு அவங்க இல்லைன்னா இந்த இந்தியாவில் சுதந்திரம் இல்லை என்பதுதான் நான் சொல்லலை, அதுக்கு பின்னாடி நிறைய ஆதாரங்கள் இருக்கு, நான் தருகிறேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை சார்லஸ் பெல் என்கின்ற பிரிட்டிஷினுடைய ஆய்வாளர் சொல்றார். இந்த பேரையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, பின்னாடி கேள்வி கேட்போம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பிரிட்டிஷ் பெல் சொல்றாரு, இவர்கள் ஃபத்வா கொடுத்த ஆண்டு 1857. கவனிச்சிங்களா? 1857 1959 வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த ஃபத்வாவின் புரட்சி தான். இதுல என்ன நடந்தது? சார்லஸ் பெல் சொல்கிறார், 3 லட்சம் குரான் பிரதிகள் எரிக்கப்பட்டது இந்தியா முழுக்க. 3 லட்சம் குரான் பிரதிகள் எரிக்கப்பட்டது. இதிலே 7 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் உயிர் தியாகம் செய்தார்கள். அந்த 7 லட்சத்தில் 14,000 பேர் மட்டும் உலமாக்கல் என்று எழுதுகிறார்கள். இன்னும் அதிகம். அப்போ உலமாக்களுடைய தியாகத்தை குறிப்பிட முடியாது. நீங்க எல்லாருமே அறிஞ்ச செய்தி.
தாமஸ் அப்படிங்கிற ஒரு தாம்சன்கிற ஒரு எழுத்தாளர் சொல்றாரு, நான் இந்தியாவுக்கு பயணம் செஞ்சு வந்த பொழுது பெஷாவர் டு டெல்லி இந்த ரூட்ல ஒரு வேலைக்காக நான் போனேன். போற நேரத்துல இரண்டு பக்கம் மரங்கள் இருக்கு இல்லையா, அதுல முழுக்க உலமாக்கள் தூக்கிலிடப்பட்டிருந்தார்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்துல. சரி, இங்கதான் போட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு சில பள்ளிவாசலுக்கு நான் போனால் பள்ளிவாசலிலும் சில உலமாக்களை தூக்கிலிட்டிருந்தார்கள். காரணம், இந்த சடலங்களை பார்த்தாவது இந்த மக்கள் இந்த ஃபத்வாவை பின்பற்றாம இருக்கணும்னு சொன்னாங்க. ஆனா ஒருத்தர் கூட பின்வாங்கல. பல உலமாக்கள் உயிர் நீத்தார்கள். அதுல சொல்ற கொடுமையான ஒரு விஷயம், டெல்லி கேம்ப்ல நான் தங்கியிருந்தேன், எனக்கு பின்னால் புணங்களை எரிக்கக்கூடிய நாற்றம் அடித்தது. நான் போய் பார்த்தேன், 40 40 உலமாக்களை நிப்பாட்டி அவர்கள் ஆடை அவுக்கப்பட்டு நிர்வாணமான முறையிலே கொடூரமாக அவர்கள் நெருப்பிலே தள்ளிவிடப்பட்டார்கள். ஏதோ அஜரத்துனா தொழு வைக்கிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அவர்களுடைய ஒரு புரட்சி தான் இன்றைக்கு நமக்குடைய சுதந்திரத்தினுடைய வேட்கை. அதை தொடர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது ஏன் இந்த அவ்வளவு வீரியமா சுதந்திர போராட்டம் நடந்துச்சுன்னா, ஒன்று ஃபத்வா வழியா, இன்னொன்று ஜும்மா உரைகள், இன்னொன்று வேறையும் பண்ணாங்க. மக்கள்கிட்ட கவிதை வடிவில கொண்டு போய் சேர்த்தார்கள். எங்கெல்லாம் பாடல் பாடுறவங்க அவங்கள கூப்பிட்டாங்க, உருதுலையா இதை படிங்க, தமிழ்லையா, வங்காளதேச மொழியிலையா, எந்த மொழியில வேணும், எல்லா வேலையும் அவர்கள் அந்த நேரத்தில் பார்த்தார்கள். இதுல மேல முக்கியமா நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு 3 பேர் நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு 2 பேருடைய தகவல்களை நான் சுருக்கமாக சொல்லி இன்ஷால்லா முடிப்பேன். இதுல ரொம்ப முக்கியமா மௌலானா அஹமதுல்லா ஷா மதராஸ், இவரையும் குறிச்சு வச்சுக்கோங்க, அடுத்த கேள்வியா இருக்கும். மௌலானா அஹமதுல்லா ஷா மதராசி சென்னையிலே பிறந்தவர்கள். அயோத்திங்கிற இடத்துக்கு போய் சில முக்கிய சீர்திருத்தங்கள் பண்றாங்க. இவருடைய ஷேக் குர்பான் அலிஷா, இந்த குர்பான் அலிஷா அவர்கள் இவர்களை கூப்பிட்டு பையத்து கொடுக்குறாங்க. கொஞ்ச நாள் அங்கேயே தங்கணும்னு ஹிலாஃபத்து கொடுக்குறாங்க. அவங்கள கூப்பிட்டு சொல்றாங்க, நீங்க ஹிலாஃபத்து பையத்து வாங்கிட்டீங்க, இனி இந்த சுதந்திர போராட்டத்துக்காக கொஞ்சம் போய் உழைங்க, நான் சில முரீதுகளை உங்களோட அனுப்புறேன்னாங்க. அப்படி போய் அவர்கள் செஞ்ச செயல்கள் எக்கச்சக்கம். 40 வயசு வரைக்கும் அவரால் பிரிட்டிஷ் அரசாங்கத்தால் அவரை பிடிக்க முடியல. அதில் ஒரு விஷயம் என்னன்னா, ஐரோப்பியர்களையும் பிரிட்டிஷ்களையும் அந்த காலத்தில் 2 பேரையும் 2 பக்கம் எதிர்த்து பயமுறுத்திய ஒரே மாவீரர் மௌலானா அஹமதுல்லா ஷா மதராஸ். அவர் கடைசியில் யார் கையிலையும் பிடிபடாத பொழுது அவரை பற்றி ஒரு ஆங்கில இராணுவ வீரர் சொல்றாரு, ஒரு கட்டத்தில் பெண்களை அரெஸ்ட் செஞ்ச பொழுது எங்க பெண்களுக்கு என்ன நடக்கும்னு எங்களுக்கு உத்தரவாதமா சொல்ல முடியல. ஆனா எங்க பெண்களை நாங்க மீட்டு வந்த பின்னால் சொன்னாங்க, அஹமதுல்லா ஷா மதராசியும் போல நீங்கள் ஒருவரை பார்க்க முடியாது, அவ்வளவு கண்ணியமா எங்களை நடத்தினார்கள். அது கடைசியில அயோத்தியை ஆண்டு வந்த ஜெகநாத் ராஜா என்பவன் நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்று சொல்லி கூப்பிட வச்சு வாயில் கதவுகளை அடைத்து அவரை உள்ளே வராமல் தடுத்து தூரத்தில் நின்றவரை துப்பாக்கியால் சுட்டான். காரணம் என்ன தெரியுமா? இவர் தலைக்கு 50,000 ரூபாய் பரிசு அறிவிச்சிருந்தது பிரிட்டிஷ் அரசாங்கம். அந்த அவரை சுட்டு தள்ளி அவர் தலையை வெட்டி பிரிட்டிஷினுடைய மாஜிஸ்ட்ரேட்டர் முன்னாடி கொண்டு போய் உருட்டி விட்டு, இதோ நீங்க கேட்ட அகமதுல்லா ஷா மதராசினுடைய தலை உங்களால முடியல, நான் செய்திருக்கிறேன் என்று சொல்லி அன்னைக்கே 50,000 ரூபாய் பரிசை வாங்கினார்கள் ஒரு மௌலவியினுடைய தலைக்கு. அதே நேரத்தில் ரெண்டாவதா நாம பார்க்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆளுமை நம்ம எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரியும் நினைக்கிறேன். உங்கள்கிட்ட கேட்டு நான் யாருங்கிறத தெரிவிச்சலாம்னு நினைக்கிறேன். ஒரு யாருன்னு தெரியுதா யாருக்காவது? யாருக்கு தெரியுது? பார்த்து வச்சுக்கோங்க, கேள்வி பின்னாடி வரும். இவர் பேர் தான் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். 1888 நவம்பர் 11 மக்காவில் பிறந்தாங்க. படிக்கும் பொழுதே குரான் மனனம். கிட்டத்தட்ட இவருக்கு மட்டும் உருது, அரபி, பிரெஞ்சு, பெர்சியன், பார்சி லாங்குவேஜ், ஆங்கிலம் பல மொழிகள் தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. இவர் 16 வயதிலேயே சுதந்திரத்துக்கு போராட்டத்துக்கு வந்துட்டாங்க. காந்திஜி ஒரு வார்த்தை சொல்கிறார், ஒருவேளை நான் முன் வரவில்லை என்றால் இந்த இந்தியாவிலே மௌலானா அபுல் கலாம் ஆசாத்துடைய பேர் தான் தேச தந்தையா வந்திருக்கும். ஜவஹர்லால் நேரு ஒரு வார்த்தை சொல்கிறார், the selected words of Jawaharlal Nehru. அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார், ஜாலியன் வாலாபாக் படுகொலையை நான் செய்தியாக தான் கேள்விப்பட்டேன், ஆனா ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த இடத்தில் போர்க்களத்தில் இருந்தவர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் என்று சொன்னாங்க. இவரும் ஒரு மௌலவி. அதே நேரத்தில் இவர் செஞ்ச பெரிய பணி என்னன்னா, மாறு வேஷத்தில் இவருக்கு பல மொழி தெரியுங்கிறதுனால மாறு வேஷத்தில் இரவானா போய் அந்த மக்களுக்கு சொல்றது, அதே போல பெண்களுக்கு சொல்றது, குழந்தைகளுக்கு சொல்றது, எல்லோருக்கும் சுதந்திர ஆர்வத்தை ஊட்டிட்டே இருந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த நாடு இந்தியா பிரிவினை ஆகும் பொழுது ஒரே வார்த்தை சொன்னார், இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, நாங்கள் இங்கே தான் இருப்போம் என்று தெளிவாக சொன்ன ஒரு நபர் மௌலானா அபுல் கலாம் ஆசாத். 10 ஆண்டுகள் சிறையில் இருந்தார். தாய் மரணித்த வேளையிலும் கூட அவர் இல்லை. தன்னுடைய சகோதரியும் மனைவியும் மரணித்த வேளையில் 10 ஆண்டுகள் சிறையில் இருந்தார். அந்த செய்தி கூட அவருக்கு போய் சேரல. வெளியே வந்த பின்னால் தான் அவருக்கு தெரிந்தது, நம்முடைய தாய் நம்முடைய மனைவியும் சகோதரியும் இறந்து போனாங்க. அவங்க பார்த்தீங்கன்னு சொன்னா முக்கியமான பல தலைவர்களோட நின்ற பல போட்டோக்கள் நம்மகிட்ட இருக்குது.
பாருங்க, நம்முடைய முதல் பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்களும் காந்திஜி இவரை கேட்காம எதுவுமே பண்ணதில்லை. அவ்வளவு ஆளுமை, அவ்வளவு கல்வித்திறன். அதே போல முக்கியமான சில தலைவர்கள் எல்லாருமே மௌலானா அபுல் கலாம் ஆசாத் இடத்திலே கேட்காமல் இருந்த இந்தியா சுதந்திரமானவனே முதல் கல்வி மந்திரி மௌலானா அபுல் கலாம் ஆசாத் என்ன கொண்டு வந்தார் தெரியுங்களா? உலகத்தில் அப்படி ஒரு திட்டம் இல்லை, அருமையான திட்டத்தை கொண்டு வந்தாரு. 14 வயசு வரைக்கும் எல்லாரும் கட்டாயமா கல்வி கத்துக்கணும். அந்தந்த காலத்துல ஜாதி மத அடிப்படையில சில குழந்தைங்களை பெஞ்சிலையும் சில குழந்தைங்களை தரையிலையும் அமைத்து வச்சிருந்தாங்க. அந்த ஜாதி மத பேதம் இல்லாமல் படிக்க வச்சாரு. Sahitya Akademi, Lalitha Academy, Council Cultural of India, Indian Institution of Science Technology, UGC Commission, United Grant Commission, University Grant Commission, இது எல்லாம் கொண்டு வந்தது மௌலானா அபுல் கலாம் ஆசாத். ஆனால் யாருக்காவது தெரியுமான்னு கேட்டா சச்சார் கமிட்டி சொல்லுது, படிக்காதவங்க லிஸ்ட்ல முஸ்லிம்கள் பின்னடைவில் இருக்காங்க. ஆனால் இந்திய நாட்டினுடைய முதல் கல்வி மந்திரி மௌலானா ஒரு ஆலிம் பெருந்தகை அபுல் கலாம் ஆசாத் என்பது மிக முக்கியமான விஷயம். இல்லை என்ன தெரியுமா விஷயம்? 2008 தான் நம்ம இந்திய அரசாங்கமே இவருடைய பிறந்த நாளை நவம்பர் 11 தேசிய கல்வி தினமா 2008 சொல்லுது. 1990 பக்கம் 99 பக்கம் தான் இவருக்கு பாரத ரத்னா விருதை போஸ்டில் அனுப்புறாங்க இவங்க சொந்தக்காரங்களுக்கு. இன்னைக்கு இப்படி இருக்கு நாட்டுடைய நிலைமை. அடுத்து இறுதியா ஒரு ரெண்டே பேர், நம்ம ஜங்ஷன் பகுதியில் அதிகமாக நம்முடைய பள்ளப்பட்டி மக்கள் இருக்கிறாங்க. அதனால அவங்களை சார்ந்த ஒரு மிக முக்கியமான மௌலவி, நாம் எல்லாம் அழகாக சொல்லக்கூடிய மணிமொழி மௌலானா என்று அழைக்கக்கூடிய ஹலீலுர் ரஹ்மான் பாக்கவி ஹஸ்ரத் அவர்கள். தன்னுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு ஆலிம் பெருந்தையை நம்ம பார்த்திருக்க மாட்டோம். அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை முழுக்க இவங்க தான் மணிமொழின்னு ஒரு பத்திரிக்கை ஆரம்பிச்சாங்க. பள்ளப்பட்டியினுடைய சார்ந்தவர்கள், பாக்கியாத்து சாலியாத் அரபிக் கல்லூரியில பட்டம் வென்றவர்கள். ஹஸ்ரத் எனக்கு முன்னாடி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அழைப்பை ஏற்று 1941க்கு நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட போனவங்க, பள்ளப்பட்டியில வாழ்ந்தவர்கள். 45ல தான் திரும்பி வராங்க. இவர்களுக்கும் அதே தான், திரும்பி வந்த பின்னால் தான் சொல்றாங்க, உங்க தாய் மௌத்தாகி 2 நாள் ஆச்சு. இப்படியெல்லாம் உழைத்தவர்கள் நம் முன்னோர்கள். நீங்க அதைத்தான் ஞாபகம் வைக்கணும். அது மட்டும் இல்லை, கிட்டத்தட்ட அந்த நேரத்திலே இவர்கள் ஒத்துழையாமை இயக்கம், கிலாஃபத் இயக்கத்துக்கெல்லாம் ரொம்ப பாடுபட்டவர்கள். அதுக்கடுத்து நாம பார்க்க வேண்டிய மிக முக்கியமான நபர் ஆக்கா அப்துல் ஹமீத் பாக்கவி. நம்ம சேலத்து பக்கத்தில் இருக்கிற ஆத்தூர்ல பிறந்தவர்கள். திருக்குரான முதல்ல தமிழ்ல தர்ஜுமா பண்ணவர்கள். அது மட்டுமல்ல, ஒத்துழையாமை இயக்கம், கிலாஃபத் இயக்கத்துக்காக திண்டுக்கல் மாநகரனுடைய மாவட்ட செயலாளராக செயல்பட்டவர்கள். இவருடைய வீரியத்தை பார்த்துதான் பெரியாரே பயந்து போனார். மது ஒழிப்பு கூட்டத்தில் இவர் மட்டும் 5 நிமிஷம் பேசுங்கன்னு மைக்கை கொடுத்தாங்க. ராஜாஜி தலைமையில் நடந்தது மதுரை டவுன் ஹாலில். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் பேசினாங்க மௌலானா ஆக்கா அப்துல் ஹமீத் பாக்கவி. அதற்கடுத்து ரொம்ப முக்கியமானவர்கள் அல்லாமா அமானி ஹசரத் வேலூர் பாக்கியாத்து சாலியாத்திலே உஸ்தாதாக பணிபுரிந்தார்கள். லால்பேட்டையில் இருக்கக்கூடிய மதரசாவிலும் பல நாட்கள் பணியாற்றினாங்க. இவங்களை பற்றி சொல்லும்போது மிக முக்கியமானது, கதர் ஆடை அணியாதவர்களுக்கு நிக்கா செஞ்சு வைக்க மாட்டாங்க. அந்த காலத்தில் அந்த ஆங்கிலேயர்கள் ஆடை அணியக்கூடாது, நிக்காவில் வந்து உட்கார்ந்தா கதர் ஆடையில் தான் இருக்கணும் மாப்பிள்ளை. இப்படி ஒரு விஷயங்களை அவர்கள் சொன்னார்கள். இறுதியாக ராமநாதபுரம் நம்புதலை ஷேக் அப்துல் காதர் ஆலிம் அன்பை அவர்கள், அதே போல இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், இறுதியா இதை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். ஃபக்கீர்மார்கள் நிறைய பேர் நினைக்கிறாங்க ஏதோ கையேந்தி அவங்க வாங்குறாங்கன்னு. 1857 வேலூர் சிப்பாய் கலகம் போர் நடக்கும் பொழுது வட்டார மொழி பத்திரிகை சட்டம் பிரிட்டிஷ்காரன் போடுறான். பத்திரிகையிலும் போடக்கூடாது, துண்டு பிரசுரமும் போடக்கூடாது. கடைசியில் என்ன நினைச்சு தெரியுமா? ஃபக்கீர்கள் அவர்களுடைய தஃபிலே பின்பகுதியிலே எழுதிட்டாங்க. இந்த தோல் வருது இல்லையா, அந்த தோல்ல எழுதி தஃப் அடிச்சு அவர்கள்ட்ட யாசம் கேட்குற மாதிரி அவர்கள் பணத்தை போடும்போது அந்த பேக் சைடு பார்த்தா இந்த நேரத்தில் இந்த இடத்துல போராட்டம் வந்துருங்கன்னு எழுதிருந்துச்சு. அதுக்கு தலைவராக இருந்தவர் ஹிப்பி முகமது ஃபக்கீர் அவர்கள். அவர்கள் எல்லாம் இந்த நாட்டிலே நமக்காக எல்லா விஷயங்களிலும் மிக முக்கியமாக இருந்தவர்கள். அந்த ஃபக்கீர்மார்களை நாம் மறக்கவும் முடியாது. ஆகையினால நாம இந்த இந்தியாவில் வாழும்போது எவனாவது பாகிஸ்தானின்னு சொன்னானா நீ வேணா பாகிஸ்தானியா இருப்ப, என் முன்னோர்கள் செஞ்ச வரலாறு நீங்க தான் பட்டியல் போடணும். முதல் கல்வி மந்திரி. கடைசியில ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். இந்த இந்திய சுதந்திரம் யார்கிட்ட கொடுத்தாங்க? யாருக்காவது தெரியுமா? தெரிஞ்சு வச்சுக்கோங்க மாணவர்களே, நம்ம கையில தான் கொடுத்தாங்க. மவுண்டன் பிரபு கூப்பிடுறாரு முதல் நாள். யார் போறாங்க தெரியுமா? காங்கிரஸ் சார்பா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் போறார். முஸ்லீம் லீக் சார்பாக முகமது அலி ஜின்னா போறார். 613 குறுநில மன்னர்கள் நவாப்களின் சார்பாக பீகார் நவாப் போகிறார். அங்கே பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்ல போட்ட அத்தனை மனுக்களையும் பார்த்துட்டு ஒப்புதல் அளித்த மசோதாவை கையில கொடுத்து சொல்றார், இந்த நாட்டை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போறோம், பத்திரமா பாருங்க. நாட்டை நம்பட்ட நம்பி தான் ஒப்படைச்சாங்க, இதையும் நாம் சேர்த்து சொல்ல வேண்டும். அதனால எந்த பாகிஸ்தான் நமக்கு என்ன சொந்தக்காரனா இருக்கிறான்? இந்தியா எங்கள் தாய்நாடு, இஸ்லாம் எங்கள் வழிபாடு, இதுதான் வழிமுறை. யாராவது நம்மளை பார்த்து சொன்னால் இந்த வரலாறுகளை நீ சொல்ல வேண்டும். அல்லாஹ் தாலா இதற்காக ஏற்பாடு செய்த எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்வானாக. அந்த வரலாறை பிஞ்சு மனதுகளில் ஏற்றக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ்.